Hi friends, welcome to my channel Sundari Creatives. நேற்றுக்கு நம்ம ஒரு வீடியோவில் ஒரு flower sequence வச்சு ஒரு ப்ரூச் பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட சமிக்கி இல்லை, அதனால் நான் வந்து நம்மகிட்ட உள்ள மெட்டீரியல் வச்சு நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு flower sequence எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் நான் காமிக்கிறேன் பாருங்கள், இது வந்து ஜி ஜமிக்கி தான். ஆனால் பார்த்திங்கன்னா இதை வச்சு ஒர்க் பண்ணேன். பண்ணிவிட்டு எனக்கு என்னாச்சுன்னா அது வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததா. ஒன்று நம்ம ஃப்ளாட் சீக்வன்ஸ்னால் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே ஷேப்பாக இருக்கும். இந்த கப் சீக்வன்ஸ் எடுத்தாலுமே ரெண்டும் ஒரே சேமாக இருக்கும். நம்ம இப்போ வந்து ஃப்ளவர் சீக்வன்ஸு கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதுக்கு பக்கத்தில் கப் சீக்வன்ஸ் வச்சு நான் ஒர்க் பண்ணும்போது ஒர்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பண்ணும்போது அது வந்து அவ்வளோ சூட்டபுளாக இல்லை, அது பெருசாக சின்ன அந்த ஒர்க்கு தெரியவே இல்லை ஆக்சுவலாக. அதுதான் நான் வந்து வெறும் flower sequence மட்டுமே வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கு நம்மக்கிட்ட ஃப்ள ப்ரூச் மெட்டீரியலில் flower sequence cup sequence இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கூட வச்சு ட்ரை பண்ணுங்கள். இது நான் ரெண்டு லேயரில் ஒர்க் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. இது எத்தனை லேயர் வேணாலும் நம்மளுடைய three D எஃபெக்டில் பண்ணியிருந்துருக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன், திருப்பி ரெண்டு லேயர் கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கு வந்து கலர் ஒன்றும் சூட்டபுளாக அமையலை, அதே ரெட் கலர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு ரெண்டு லேயராகவும் கொடுக்கலாம். எத்தனை layer, five layer, six layer அல்ல த்ரீ லேயர் எது வேணாலும் கொடுக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு லேயர் ரெட்டே கொடுத்துட்டு அடுத்தால வேறு கலர் கொடுக்கலான்னு பார்த்தேன், அது கொடுக்க முடியல. அதனால் நான் சும்மா கிறிஸ்டலை வச்சு அதை உள்ளே இன்ஸ் ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெட் கலர் flower sequence எடுத்திருக்கேன். நம்ம flower sequence ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அது நிறைய நான் ப்ரூச் மெட்டீரியல் போ வச்சு அந்த மெட்டீரியலை வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சென்டர் ஹோல் இருக்கும், ஒரு ஃபைவ் பெட்டல் இருக்கிற மாதிரி அந்த ஃப்ளவர் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நான் வச்சு பார்த்தேன், அந்த கப் சீக்வன்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வச்சு பார்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வச்சு பார்த்தேன், அது எனக்கு வந்து கரெக்டாக தெரியலை. அதாவது ஒரு வேளை வீடியோ எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக எந்த ஒர்க்குமே நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு பாருங்கள். ஃபுல்லாக ட்ரை பண்ணால் தான் அதனுடைய அழகு வந்து நமக்கு தெரியும். நான் ஒரு லைன் போட்ட உடனே எனக்கு அது வந்து பிடிக்கலை அந்த டிசைன். அதாவது க flower sequence பெருசாக இருந்தது, அந்த கப் சீக்வன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப குட்டியோண்டு இருக்குது. இப்போ கப் சீக்வன்ஸு ஜ ஜமிக்கியில் பெருசு இருக்கும், அது இருந்துச்சுன்னா ஓகேவாக இருந்திருக்கும். எனக்கு அதனால் இந்த டிசைன் பிடிக்கல, அதனால் நான் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு ஒரு ஸ்டிச்சு போட்டாலே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை இப்போ கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு வெறும் flower sequence மட்டுமே நான் வச்சு ஒர்க் பண்ண போகிறேன். எனக்கு அதுதான் பிடிச்ச மாதிரி இருந்தது. இந்த டிசைன் வந்து பிடிக்கலன்னு இல்லை, அதனுடைய டிசைன் வந்து சூட்டபுளாக இல்லை. அதாவது ஃப்ளவர் சீக்வன்ஸுக்கும் அந்த சின்ன சமிக்கிக்கும் சூட்டபிள் இல்லை அந்த டிசைன் வந்து. அதனால் நான் வேறு மெட்டீரியல் யூஸ் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன்.
இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. ஆனால் இதனுடைய ஒர்க்கிங் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஆனால் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணி ப்ளவுஸில் அங்கங்கே கொடுத்து ஒர்க் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். எனக்கே இந்த ஃப்ளவர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. நான் இதை ட்ரை பண்ணி இதே நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி flower sequence வச்சு சமிக்கி வச்சு நிறைய பார்த்துருக்கேன் பின்ட்ரெஸ்ட் ஆப்பில், அப்புறம் ஃப்ளாட் சீக்வன்ஸ் வச்சு நிறைய ஒர்க்கு பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி flower sequence வச்சு யாருமே ட்ரை பண்ணதில்லை. நம்மகிட்ட என்ன மெட்டீரியல் இருக்குது நம்ம யூஸ் பண்ணலான்னு பார்த்ததுல தான் எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு. ஆனால் இது சூப்பராக இருக்குது. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் க்ரீன் போட்டு பார்த்தேன். க்ரீனுமே லைட் கலராகவே இருந்துச்சு. அதனால் அதை எடுத்துட்டு வேறு வேறு கலர் வச்சு பார்க்குறேன். எனக்கு ஒன்றுமே சூட்டபுளாக இல்லை. கடைசியில் அந்த ரெட்டையே யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஸ்டிச்சு கொடுத்த உடனே எனக்கு அது ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. டபுள் கலர் கூட கொடுத்துடலாம் கொடுக்கலாம் கொடு சில இப்போ மெட்டீரியல் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு தெரியாது. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அதனுடைய பியூட்டி தெரியும். ஆனால் எனக்கு நான் வந்து எனக்கு எடுத்த உடனே இது டா வீடியோ எடுக்கும்போது டபுள் க சின்ன கலர் வைக்கும்போது, அதாவது டல் கலர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து எடுப்பாக தெரியல. அதனால் நான் அதை விட்டுட்டேன். அப்படி யூஸ் பண்ணலாம் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கலருமே நம்ம சாரீக்கு யூஸ் பண்ணும்போது எல்லா கலருமே நம்மளும் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் அது அழகாக இருக்கும். இது வீடியோவுக்கு நல்லா டார்க்காக தெரியுதா? அது எனக்கு நேரில் பார்க்கும்போதும் செமையாக இருந்ததா, அதனால் நான் இதையே ட்ரை பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் க்ரீனு ரெட்டு அந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை ரெட்டு பிங்க்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். நானுமே டபுள் லேயர் வைக்கும்போது நிறைய கலர் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் எதுவுமே எனக்கு கடைசியில் பிடிக்காமல் நான் அந்த பிங்க்கை வந்து கொடுத்துட்டேன். அதாவது கிறிஸ்டல் பீடை கொடுத்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நான் காமிச்ச ஃப்ளவர் சீக்வன்ஸில் கலர் காம்பினேஷன் இது வச்சு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் அதை வந்து நான் வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. அப்போ தான் நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது நமக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தான். ஓகே, இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு நேற்று போட்ட மாதிரி தான் இன்றைக்கும் ரெண்டு சர்க்கிள் போட்டிருக்கேன். ஒரு சர்க்கிள் நல்லா பெருசாக, சின்ன சர்க்கிள் வந்து அதுக்கு உள்ளுக்குள்ளே போட்டுக்கோங்க. வெளி சர்க்கிள்லேருந்து நீடியில் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெட் கலர் flower sequence, அடுத்தால ஒரு த்ரீ எம்எம் பீடு. இந்த பீடு வந்து ரெண்டு ரெண்டாக இருந்தால் அதை கூட நம்ம பிரிச்சுக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக்கில் ஃபஸ்ட்டு காமிச்சோம்ல, அதை பிரிக்க முடியல. இந்த மாதிரி கோல்டு கலரில் உள்ளதை எடுத்துக்கலாம். அடுத்தால ஒரு flower sequence, அடுத்தால ஒரு பீடு. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க flower sequence வந்து ஃப்ளாட்டாக அப்படியே லோட் ஆகிட்ருக்கும். செகண்டு நம்ம ஒரு பீடு கொடுத்துட்டு அடுத்தால தான் flower sequence கொடுப்போம் பார்த்தீங்களா? அப்படி கொடுக்கும்போது அது வந்து three D எஃபெக்டில் ஸ்டாண்டிங் பொசிஷனில் நிற்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். இது அவ்வளோ சூப்பராக எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அந்த மெத்தடு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் நான் ஃப்ளவர் சீக்வன்ஸே பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, நீங்கள் இதே மாதிரி சமிக்கி இருந்துச்சுன்னா சமிக்கிலே ஒரே சைஸில் உள்ள சமிக்கியே பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சின்னது பெருசு அப்படி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஐடியா எப்படி இருக்குன்ட்டு. அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துருந்துச்சுன்னா என்னோடய நம்பர் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளவர் flower sequence, அடுத்து பீடு, அடுத்து flower sequence, அடுத்து ஒரு பீடு, இப்படி ஃபார்மேட்டில் கொடுத்துக்கோங்க. இன் அவுட்டர் லேயரில் அந்த வெளி லைனில் ஒரு சர்க்கிள் போட்டிருக்கேன்ல, அந்த சர்க்கிள்லேருந்து நீடியில் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு flower sequence ஃபஸ்ட்டு, அடுத்து ஒரு த்ரீ எம்எம் பீடு. எனக்கு நிறைய டூ பீட்ஸ் எல்லாம் ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்டாக இருந்தது. அதை நான் கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிட்டேன். அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு flower sequence, அடுத்து ஒரு பீடு, இப்படி கொடுத்துட்டு நீடில் கொறுத்ததுக்கு அப்புறமா அதை இன்னரில் ஒரு ரவுண்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டில் நீங்கள் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துருங்க. இப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளவர் சீக்வன்ஸுக்கு அப்புறம் கொடுத்த பீடு வந்து வெளியே அவ்வளோவா தெரியாது. ஆனால் ரெண்டு கடைசி நம்ம பீடு கொடுக்கறது பாருங்கள், சுற்றி ஒன்று போல் அழகாக தெரியும். இதை முடித்ததுக்கப்புறம் செமையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன். இதே மெத்தடு தான் ஃபுல்லாக எத்தனை லேயர்னாலும் நீங்கள் இந்த ஃப்ளவரை மேக் பண்ணலாம், அது சூப்பராக இருக்கும். நான் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ரெண்டு லேயர் முடிச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப அழகாக பிடிச்சிருந்துச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எத்தனை ஒரு குழப்பத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்ட்டு. இது வைக்கலாமா அது வைக்கலாமான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. கடைசியில் நான் என்ன பண்ணிட்டேன்னா கிறிஸ்டல் பீடே கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு தெரியல அவ்வளோவா அதனுடைய கலரு. ஆனால் அந்த ரெட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ரெட்டு, இப்போ பக்கத்தில் வச்சுருக்கிறது நான் லைட் ஒரு பேபி பிங்க் கலரு. இதை கொடுத்து பார்த்தா எனக்கு அதுவுமே சூட்டபுளாக தெரியல. இந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் வச்சு வச்சு பார்த்தா நான் ஒன்றுமே பிடிக்கல. நான் உங்களுக்கு அந்த கலர்ஸ் காட்டுறேன். இப்போ ரெட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறது ரெட்டு, அந்த ரெட்டுக்கு அடுத்தால காமிச்சிருக்கிறது பேபி பிங்க்கு, அடுத்து ஒரு வைலட் கலரு. இந்த மாதிரி நான் மூணு கலர் க வச்சு வச்சு பார்த்தேன். இதில் எது வச்சுருந்தா சூட்டபுளாக இருந்திருக்கும், அந்த கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்குங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காமிச்சிக்கிறது வந்து ஒரு மாதிரி வைலட்டு. இதையுமே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு இதுவுமே சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஆனால் சிலருக்கு ஐடியா இருக்கும், இந்த கலர் அந்த colour combination light and dark கொடுக்கலான்ட்டு. அப்படி உங்களுக்கு அந்த காம்பினேஷன் கொடுத்துருந்தா நல்லாயிருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லது நான் கொடுத்த ஒர்க்கே நல்லா இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். டபுள் கலர் இதில் நீங்கள் இந்த இப்போ ஃப்ளவர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இந்த ஃப்ளவரில் எத்தனை லேயர்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கும்போது முதலையே சூஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும், இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு லேயர் கொடுத்தோம்ல, இதே மாதிரி எத்தனை லேயர் வேணும்னு முதல்ல டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணுறா இருந்தாலும் பண்ணி அதிலே ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பீடு ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த பீடு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண பீடுக்குள்ளே நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே பண்ணிக்கலாம் தான். ஆனால் கொஞ்சம் க அந்த ஸ்டிச் பண்ண நீடிலுக்குள்ளேயே விட்டு நம்ம பீடுக்குள்ளேயே விட்டு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா லேயரையும் ஒன்று போல் முடிச்சிடலாம். சென்டரில் மட்டும் கொஞ்சம் கேப்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதுவுமே ட்ரை பண்ணேன், எனக்கு பிடிக்கல. கலர் காம்பினேஷன் எது நல்லாயிருக்குங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். நான் வச்சு பார்த்தேன், பிடிக்காதனால அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே லாக் பண்ணியிருக்கனால அது உருவி வராது. நம்ம ஏன்னா ஒரு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண பீடுக்குள்ளே தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது முடித்ததுக்கப்புறம் கூட நல்லா இருந்திருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. நான் அது முதல்ல எனக்கு பிடிக்காத மாதிரி இருந்ததுனால அதை எடுத்துட்டேன். சம்டைம்ஸ் சில டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணி முடித்த பிறகு அது நல்லா அழகு தெரியும். ஆனால் நான் அதை பொறுமையாக பண்ணலை, அதை எடுத்துகிட்டு எனக்கு பிடிக்காத மாதிரி இருந்ததுனால அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு கீழே லாக் பண்ணிவிட்டு கிறிஸ்டல் பீடு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆரஞ்சு கலர் இருந்தது என்கிட்ட, அதை நான் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ப்ரூச் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள், எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். பாருங்கள், இந்த ரெண்டு ஃப்ளவரே நல்லா இருக்குது. சென்டரில் ஒரு கிளிப் ஸ்டோன் ஒட்டினா கூட போதும். இடம் கேப் அதிகமாக இருக்குது, அதனால் இன்னொரு லேயர் கூட ரெட்டு கொடுத்துருந்துருக்கலாம். நான் அதை நினைக்கல, ஃபஸ்ட்டு பக்கத்தில் வந்துரும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் கேப் அதிகமாக உள்ளே இருக்குது. நீங்கள் ஸ்டோன் ஒட்டிக்கலாம், அல்லது கொஞ்சமாக ஃபெவிகம் போட்டுட்டு சுகர் பீடை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்துருக்கலாம். அப்படி விட்டுருந்தீங்கன்னா உள்ளே வந்து மொட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது மரகந்த தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இருந்து சுற்றி வந்து ஃப்ளவர் இருக்க மாதிரி இருக்கும். நான் இப்போ அதெல்லாம் எடிட் பண்ணும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. நான் கிறிஸ்டல் பீடே எடுத்துட்டேன். அந்த ரெட்டுக்கு இந்த ஃபேண்டா கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்த மாதிரி தோணுச்சு. அதனால் அந்த ஃபே கிறிஸ்டல் பீடு வந்து இது ரவுண்டில் உள்ள கிறிஸ்டல் பீடு, இதை அப்படியே கொடுத்து அதுக்கு மேலே ஒரு த்ரீ எம்எம் பீடு கொடுத்து ஹேங்கிங் மாதிரி, அதாவது பீடை மட்டும் விட்டுட்டு கிறிஸ்டல் பீடுக்குள்ளே அகைன் நம்ம நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துட்டோம்னா அழகான ஒரு கிறிஸ்டல் பீடு வந்து ஹேங்கிங் மெத்தடில் கிடைக்கும். அதாவது ஒரு கிறிஸ்டல் பீடு, அதுக்கு மேலே ஒரு பூ பேர்ல் பீடு அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சுற்றி முடிச்சிட்டேன். இந்த ப்ரூச் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் இதை வந்து ஒரு ப்ளவுஸில் அப்ளை பண்ணலான் இருக்கேன். இது அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவும் போடுறேன்.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகழகாக இருந்த மாதிரி இருந்துச்சா, உண்மையிலே அழகாக அந்த ப்ளவுஸில் போட்டால் இன்னுமே எடுப்பாக இருக்கும். அதை போட்டுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி மெத்தடில், இந்த மெட்டீரியலை வச்சு, ப்ரூச் மெட்டீரியலை வச்சு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு க சொல்லுங்கள். அந்த இருக்கிற கேப்லலாம் நம்ம கிறிஸ்டல் பீடை வச்சு அழகாக ஃபில் பண்ணிடலாம். நீங்கள் குந்தன் ஸ்டோனோ அல்லது சுகர் பீடோ ஏதோ ஒன்று வச்சு அதை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு சிக்ஸ் பீடு உள்ளே இன்செர்ட் ப வைக்கிற அளவுக்கு கேப் இருந்தது. வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அழகாக இருந்தது. இதே ஒயிட் கலரில் கிறிஸ்டல் பீடு அல்லது க்ரீன் கலர் அந்த மாதிரி கிடச்சிருந்தா இன்னுமே அந்த ஃப்ளவரு அழகாக எடுத்து காட்டியிருக்கும். நம்ம ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போது வேறு மாதிரி இருக்கும் சில கலர்ஸு. ஆனால் வீடியோக்கு எடுக்கும்போது கொஞ்சம் டார்க் கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் அக்யூரேட்டாக தெரியும். அதனால தான் நான் இதை டார்க்கை ரெஃபர் பண்ணேன். நீங்கள் நான் ஒர்க் பண்ணதில் எந்த கலர் இந்த பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு வைலட் கலர், ஒரு baby pink colour, light colour, அது ரோஸ் மாதிரி. அந்த கலரில் எது இந்த இது கூட காம்பினேஷன் கொடுத்துருந்தா நல்லாயிருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.